வாழ்க வளமுடன். நாம் இன்னைக்கு வந்து கிரியா யோகம் அப்படின்றது பல வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த யோகத்தை நாம் போய் முறையாக தான் கற்றுக்கணும். தீட்சை வாங்கி அந்த யோகத்தை கற்றுக்கும் போது பலவிதமான பலன்கள் கிடைக்குது. இந்த யோகம் பண்ணும்போது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை தன்வந்திரி பாடலோட நான் இணைச்சு உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மூலமாக நம்ம வாழ்க்கையில் இந்த யோகத்தை கையாளுறதுனால எதை அடைய முடியும், எந்த பயனை நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாகும் அப்படின்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கிரியா யோகம் அப்படின்ற ஒரு யோகம் வந்து எப்படி உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பயிற்சிகள் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அதை ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் சில கேள்விகளுக்கு அந்த ஃபாலோ பண்ண பயிற்சிகள் மூலமாக பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தீட்சை வழங்குறதுக்கான ஒரு அப்ரூவல் அங்கே கிடைக்கப்படும். அதுக்கப்புறம் சன்னியாசிகள் மூலமாக உங்களுக்கு தீட்சை கொடுக்கப்பட்டு இந்த கிரியா யோகம் கற்றுக் கொடுக்கப்படுது. இந்த கிரியா யோகம் கற்றுக்கிறதுனால நாம் நம்மளுடைய சுழுமுனை நாடியில் நம்மளுடைய மூச்சு காற்றை பயணம் பண்ண வச்சு சக்கரங்களின் இயக்கங்களை நம்மளுடைய உணர்வுக்கு கொண்டு வந்து, இப்போ நம்ம உடலில் வந்து சக்கரங்கள் இயங்காமல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. பட் நாம் அதில் கவனம் செலுத்துறது இல்லை. உண்ணக்கூடிய உணவையே நாம் கவனம் இல்லாமல் உண்ணணும் அப்படின்னம்னா அதோட ருசி நமக்கு தெரிய போகிறது கிடையாது, அதோட பலனும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதுபோல இந்த உடலோட இயக்கத்துல நாம கவனம் வைக்கும்போது, அந்த இயக்கத்துல நாம நிலை கொள்ளும் போது அதன் இயக்கம் சீராக இருக்கும். இப்போ ஒரு வேலை நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதை கவனிச்சு செய்யறீங்கன்னா அந்த வேலையோட முழுமை நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யூகிச்சுக்கோங்க. அதுவே கவனச்சிதறலோட ஒரு வேலையை செய்யும் போது சீக்கிரமும் முடியாது, அந்த வேலையும் குறைப்பட்ட நிலையில தான் இருக்கும். அதே போல இந்த உடலோட இயக்கத்துல நம்மளுடைய மனம் ஒன்றி இருக்கு அப்படின்னாவே இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுடைய அறிவுக்கு புலப்படும்னு நினைக்கிறேன். ஆக இந்த உடலோட மனம் இணைஞ்சு இந்த உயிர் எக்காலத்துக்கும் இந்த உடல்லையே ஆரோக்கியமா இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கான ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பயிற்சியா இது அமையுது. அந்த பயிற்சியை நீங்க தீட்சை வாங்கிட்டு கூடஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஆக்கினை சக்கரம்னு சொல்லுவாங்க, அறிவுக்கான தவம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சன்னியாசிகள் மூலமா பல வருடங்கள் இந்த பயிற்சியில ஈடுபட்டு ஒரு பக்குவ நிலைக்கு அவங்க பயணப்பட்ட அந்த சன்னியாசிகள் மூலமா நமக்கு தீட்சை வழங்கப்படும். அந்த தீட்சையை தொட்டு இந்த பயிற்சியை நாம செய்யும் போது நம்மளுடைய கவனம் உயிரின் இயக்கங்களான இந்த சக்கரங்கள்ல போய் நிலை கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ப்ரொசீஜரை அவங்க காலம் காலமாக சிஷ்யர்கள் மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதே விஷயத்த தன்வந்திரி அப்படின்றவர் வைத்திய நூல் 1000 அப்படின்ற ஒரு நூலை எழுதினவர், வைத்தியத்துல சிறந்து விளங்கக்கூடிய சித்தர்கள் 18 சித்தர்கள்ல தன்வந்திரின்னு நீங்க போட்டு நெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல டீட்டெயில் கிடைக்கும். ஸோ அந்த தன்வந்திரியோட பாடல் ஒன்று இருக்கு. ஆமப்பா மோகினி முத்திரை செய்து அருள் பெருக்கும் புருவமதில் மணக்கண் சாற்றி ஓமப்பா யகாரமுடன் உகாரம் கூட்டி உத்தமனே மகாரம் என்ற மௌனதேகி காமப்பால் காணற்பால் சித்தியாகும் கருணை தரும் மனோன்மணியும் சித்தியாகும் வாமப்பால் பூரணமும் சித்தியாகும் மகத்தான நாள்பதமும் சித்தியாமே அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு.
இந்த தத்துவம் இந்த கிரியா யோகத்தோட பலன்களை குறிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. இது நான் அந்த பயிற்சியை கிட்டத்தட்ட ஒரு 5, 6 வருடங்களாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும்ல, அந்த உணர்வோட இந்த பாடலை படிக்கும்போது எனக்கு அந்த ஒத்துப்போச்சு. அதனால இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் செய்யும் போது என்ன நடக்குது? இப்போ கிரியா யோகத்தில் தீட்சை கொடுக்குறாங்க. தீட்சை ஆகினை கொடுக்கும்போது உங்களுடைய இடக்கலை பிங்களை மூச்சு பயிற்சியை பிராணாயாமத்தை தொட்டு தான் இந்த பயிற்சி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. ஸோ இந்த மூச்சு அப்படின்றது இப்போ நம்ம கிட்ட வந்து நிலையா இல்லை, ஆரோக்கியமா இல்லை. நமக்கே தெரியும், சளி பிடிச்சிச்சுன்னா ஈஸியாக உங்களால் கவனிக்க முடியும். கொஞ்ச நேரம் இடக்கலையில் ஓடும், கொஞ்ச நேரம் பிங்கலையில் ஓடும், இப்படி மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படி மாறி மாறி ஓடும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்காது. இப்போ ஒரு கார் இருக்குது, அதில் ஒரு சக்கரம் மட்டும் சொல்லண்டுக்கிட்டு இருக்கு, இன்னொரு சக்கரம் சொல்லலை அப்படின்னா அந்த காரோட பயணம் வந்து முழுமையை நோக்கி ஒரு இடத்துக்கு முழுமையாக பயணம் போட முடியும். ஒரே இடத்துல வட்டம் போட்டுக்கிட்டு தான் கிடக்கும். அதுபோல இந்த மூச்சு காத்து நம்ம வாழும் காலத்துல ஒரு சைடாவே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த வாழ்க்கை சக்கரம் அப்படின்றதுக்குள்ளேயே வட்டம் போட்டுக்கிட்டே கிடப்போம். இதை விட்டு நம்ம மேலே போக மாட்டோம். ஸோ இது வந்து சமமா இயக்கத்துக்கு வரணும். அதுக்கு நாம சுழுமுனை அப்படின்ற ஒரு நிலையில இந்த மூச்சு காற்று இயக்கத்துக்கு வரணும். இதுக்கான முயற்சியை தான் இந்த பயிற்சியில நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. பிராணாயாமத்தை இந்த பயிற்சியோட சேர்ந்து நாம பண்ணும்போது சுழுமுனையை ஆக்டிவேட் பண்ண முடியும். உடல்ல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள், இதை சயின்ஸில் வந்து மூலாதார சக்கரத்தை வந்து செக்ஸுவல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத அட்னீரல்னு சொல்லுவாங்க, மணிப்பூரகம், இப்படி ஒவ்வொன்றுக்கும் சயின்ஸ்லையும் பேர் இருக்கு. இதெல்லாம் நமக்கு சீராக இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து sexual gland, pineal gland, pituitary gland, thyroid Surabhi, அட்னீரல், இப்படியெல்லாம் நல்லா அது தன்னுடைய இயக்கத்தில் சீராக இருந்ததுன்னா என்னென்ன பலன்கள் இந்த உடலுக்கு கிடைக்குது அப்படின்றத நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது சமமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். கூடவோ குறைச்சோ இருக்கக்கூடாது. சரி விகிதத்தில் வேலை செஞ்சால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத சயின்ஸ் சொல்லுது. இது இந்த உடல்ல இயங்கிக்கிட்டு இருக்குல்ல, ஒரு இயக்கம் நடந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு காந்த களம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு, அது யாருமே விளையாடாம இருக்கு அப்படின்னா எந்த ஒரு புழுதியும் இருக்காது, அந்த கிரவுண்டு பார்க்கறதுக்கு தெளிவா இருக்கும். அதுவே ஒரு கபடி மேட்ச் அங்க நடக்குது, நடந்து முடிஞ்சு எல்லாரும் காலி பண்ணி போயிட்டா கூட ஒரு அரை மணி நேரத்துக்கோ இல்லை முக்கால் மணி நேரத்துக்கோ அந்த இடத்துல புழுதி படர்ந்து கிடக்கும். அப்போ ஒரு இயக்கம் இருக்கும்போது அந்த இடத்துல காந்த களம் அப்படின்றது வேறுபட்ட நிலையில இருக்கும். அப்போ உடல்ல இயக்கங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் காந்த களம் அப்படின்றது இருக்கதான் செய்யும். இதுல மெயினா பல வேலைகள் வந்து இந்த கிளாண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல காந்த களம் வித்தியாசமா ஜங்ஷன் போல இருக்கும். அப்ப இந்த சக்கரங்கள்ல மனம் வைக்கும் போது அதன் இயக்கம் சீரா இருக்கும். அந்த காந்த களம் அப்படின்றது குறைவில்லாம ஆரோக்கிய நிலையில இருக்கும். அதனால நம்ம உடல்ல ஆரோக்கியம் நிலைச்சு இருக்கும். அதற்கான சூழல்களை இந்த பயிற்சி நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
தன்வந்திரி வைத்தியம் அப்படின்னாவே ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் அந்த சித்தர் இருக்காரு. ஸோ அந்த பாடலோட அர்த்தத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆமப்பா மோகினி முத்திரை செய்து, சுழுமுனை நாடி ஓப்பன் ஆனா மட்டும்தான் அந்த சக்கரங்கள் வேலை செய்யும் அப்படின்றது கிரியா யோகத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமப்பா மோகினி முத்திரை செய்து அப்படின்றத நீங்க விளக்கத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மோகினி அவதாரம் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆணும் பெண்ணும் இணைந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம உடல்ல வந்து இடக்கலை பிங்கலை அப்படின்ற ரெண்டு மூச்சு காற்று, இது ரெண்டையுமே அம்மை அப்பன்னு நம்ம புராண இதிகாச கதைகள்ல விளக்கப்படுத்தி கூறியிருப்பாங்க. நம்ம பிறப்பையே நீங்க கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்ததுனால இணைஞ்சதுனால தான் ஒரு மனிதன் பிறகுறான், நாம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ ரெண்டு பொருளை பயன்படுத்தி ஒரு பொருள் உருவாகுது அப்படின்னா அதன் ரெண்டு தன்மையும் அந்த ஒரு பொருள்ல இருக்க தானே செய்யும். இது அறிவியலுக்கு உட்பட்ட ஒரு அறிவு. அப்ப ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால நாம வந்தோம்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட தன்மையும் நம்ம உடல்ல இருக்கு. அதுதான் இடக்கலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க, அறிவு அன்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டையும் இணைந்த நிலையில நாம உடலை வச்சுக்கணும், வாழ்க்கையை வச்சுக்கணும், நம்மளுடைய உடல் மனம் உயிர் ஒன்றுபட்டு இருக்கணும்ன்றதான் இந்த மோகினி முத்திரை அப்படின்றது இங்க கருத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மோகினி முத்திரை அப்படின்றது இப்ப இப்படி வைக்கிற முத்திரையை கூட மோகினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெளியில நம்ம பௌதீக தேகத்தை அந்த நிலைக்கு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இரு தன்மை இணைக்கிறதுக்காக ஏதோ ஒரு முயற்சி செய்யணும்ல, அதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நுட்பமா தான் இருக்கு. ஆனா உண்மை அப்படின்றது உள்ளுக்குள்ள இணையணும். அந்த இது தீட்சை கொடுக்கும் போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டினா ஏதோ கர்மத்தின் காரணமா நாம முன் ஜென்ம பயனால நம்மளே உந்துதல்னால பல ஜென்மங்கள் கடந்து பல விஷயத்தை தொடர்ந்து நாம அந்த நிலையை அடைஞ்சாதான் உண்டு. வழிகாட்டி இருந்ததுன்னா சீக்கிரம் நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம். ஸோ அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு தத்துவத்தை இங்கே இந்த பாடல்ல முதல் வரியில கொடுத்துருக்காங்க. ஆமாப்பா மோகினி முத்திரை செய்து நீ வந்து உனக்குள்ள இருக்கக்கூடிய இருத்தன்மையை இணைச்சு ஒரு நிலையில பக்குவப்பட்டு உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாப்பா மோகினி முத்திரை செய்து அருள் பெருக்கும் புருவமதில் மணக்கண் சாற்றி. புருவமதில் அப்படின்றது ஆக்கினை சக்கரத்தை தான் சொல்றாங்க, பிட்யூட்டரி கிளாண்டுன்னு அறிவியல்ல சொல்லுவாங்க, கிரியா யோகத்துல கூடஸ்தானம்னு சொல்லுவாங்க. நமக்கு தீட்சை அங்கதான் கொடுக்கப்படும். பல இடங்கள்ல தீட்சைக்கு வந்து அதுக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க அந்த இடத்துல குரு மூலமா குருவோட உணர்வை, உயிரின் சக்தியை அந்த உணர்வை நமக்கு கொடுக்கும்போது அது நம்மளுடைய உணர்வா மாறும். அந்த உணர்வோட நாம இணைஞ்சு அந்த பயிற்சியில ஈடுபடும் போது அந்த உணர்வுலேயே நிலைக்கக்கூடிய தன்மை நமக்கு நீடிக்கும். அப்படி நீடிக்கும் போது பலவிதமான ஆரோக்கிய நிலையும் அற்புதங்களும் நம்ம வாழ்க்கையில நிகழும் அப்படின்ற ஒரு தத்துவத்தின்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம வந்து வெறுமனே கொண்டு வர முடிஞ்சிச்சுன்னா அது இறைவன் கிருபை இருந்ததுன்னா கிடைக்கும். இல்லாட்டினா குரு மூலமா தான் கண்டிப்பா. ஏன்னா ஒரு வழிகாட்டி மூலமா இப்போ உங்களுக்கு ஒரு கார் இருக்கு, அதுல ஏதோ ஒரு ரிப்பேர் அப்படின்னா மெக்கானிக் இருந்ததுன்னா அது சீக்கிரம் முடிஞ்சிடும், அந்த வேலை சீக்கிரம் சரியாயிரும், சீக்கிரம் நம்ம பயணத்துக்கு அதை பயன்படுத்த முடியும். அதுவே மெக்கானிக் இல்லாமல் நாமளே சரி பண்ணணும்னு நினைச்சோம்னா ஃபர்ஸ்ட் மெக்கானிக்கை கற்றுக்கணும், கொஞ்சம் காலம் எடுத்துக்கும், அது வரையும் அது சும்மா தான் இருக்கும், பயணம் வந்து தடைப்பட்டு அங்கேயே தான் நிற்கும். ஆக எப்பவுமே குருவின் பார்வையில இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு செய்ய பழகி அதன் மூலமா பக்குவப்பட்ட நிலைக்கு பயணப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்றது என்னுடைய அனுபவத்துல நான் உங்ககிட்ட ஒரு பகிர்வா உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எப்பவுமே ஒரு குரு கிட்ட போய் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்க முயற்சி செய்யுங்க, நீங்களா முயற்சி செய்யாதீங்க. அது நமக்கு சரின்னு பட்டாலும் நம்மளுடைய பயணத்தை கண்டிப்பாக தடைப்படுத்தியே ஆகும். ஆக தீட்சையை கரெக்டாக வாங்கணும். அப்படி வாங்கும்போது அந்த குருவோட உணர்வோட நம் உணர்வு ஒன்றி போய் இருக்கும். அந்த உணர்வு நிலையில நாம நீடிக்கிறத இந்த இரண்டாவது வரியில தன்வந்திரி கொடுத்திருக்காரு. ஆமப்பா மோகினி முத்திரை செய்து அருள் பெருக்கும் புருவமதில் மணக்கண் சாற்றி ஓமப்பா யகாரமுடன் உகாரம் கூட்டி உத்தமனே மகாரம் என்ற மௌன தேகி அப்படின்னு சொல்லுவாங்க. யகாரமுடன் உகாரம் அப்படின்றது இப்போ நம்ம உடல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடக்கலை பிங்கலை அப்படின்றத ஆண் போட்டுருவாங்க. ஒரு சில பிக்சர்ஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து ஆண் ஒரு கண்ணில் இருக்கும், இன்னொரு கண்ணில் ஊன் இருக்கும். அந்த பிரம்மம் அப்படின்ற அந்த ஒரு தத்துவம், அந்த ஒரு நிலை. இப்போ நம்ம உடல்ல வந்து பஞ்சபூத கூட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரித்து பார்க்க முடியும் உங்களால. இதுல உடல் அப்படின்ற அந்த ஒரு கெட்டித்தன்மை அப்படின்றது மண்ணோட சம்மந்தப்பட்டது. அதை தாண்டி நீர் வரும், அதை தாண்டி நெருப்பு வரும், அதை தாண்டி காற்று வரும். இது எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்ட நிலை. பட் ஆ உ அப்படின்ற ரெண்டும் இணைஞ்சு பிரம்ம தத்துவத்தோட இணைஞ்சு இருக்கும்போது அது விண்ணின் தத்துவமா மாறும். எல்லையற்ற நிலையில நாம இருப்போம். அப்ப ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள்னு திருமந்திரத்துல சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலை எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய தன்மை, எல்லாத்துலயும் இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை, இறைவனா நினைக்கக்கூடிய தன்மை, இறைவனா இருக்கக்கூடிய தன்மை, நான் அப்படின்ற நிலை அங்க அழிந்த நிலையில இருக்கும். தனிப்பட்ட ஒரு ஆணவம் கண்மம் மாயைன்ற சிக்குண்ட நிலையில இருந்து விடுதலை அடைந்த நிலையை குறிக்கக்கூடிய ஒண்ணு. அதை பத்தி பேசணும் அப்படின்னோம்னா பெரிய டாபிக்கா போய்கிட்டு இருக்கும். ஸோ யகாரமுடன் உகாரம் கூட்டி அப்படின்றது ஒருநிலைப்பட்ட ஒரு தன்மையை குறிக்கக்கூடியதுன்றதை நீங்க இப்ப மனசுல ஒரு உதாரணத்துக்கு ஒரு கருத்துக்கு எடுத்துக்கோங்க. யகாரமுடன் உகாரம் கூட்டி உத்தமனே மகாரம் என்ற மௌன தேகின்னு சொல்றாங்க. நீங்க ஒன்னா ஆயிட்டீங்க அப்படின்னா பேசுறதுக்கு வேலை இருக்காது. அது எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, ரெண்டுன்னு ஒண்ணு இருந்தாதான் இன்னொரு இடத்துல நீங்க பேச்சை கொடுக்க முடியும். ஒன்னா இருக்கும்போது இப்ப நான் எனக்கிட்டே பேசிக்க முடியுமா? முடியாதுல்ல. நான் எனக்கே ஏதாவது ஒன்று சொல்லி நானே கேட்டுக்க முடியுமா? முடியாதுல்ல. யாராவது இருந்தாதான் எதையாவது ஒன்று வெளிப்படுத்தணும்னு தோணும், ஏதாவது ஒன்று பேசணும்னு தோணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லும். ஒன்னா இருக்கீங்க, வேற எதுவுமே இல்லை, ஒன்றா முடியும், எல்லாத்துலயும் நீங்க நிறைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ உண்மையான மௌன தேகி அப்படின்றது ஒரு நிலையில உறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான நிலையை இங்க குறிக்கப்படுது. அந்த நிலைக்கு நம்மளை பயணப்படுத்தி கூட்டிட்டு போகும் அப்படின்றத இந்த பாடல் மூலமா நாம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். எகாரமுடன் உகாரம் கூற்றி உத்தமனே மகாரம் என்ற மௌன தேகி. அந்த நிலைக்கு போகும்போது தான் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இதுல வந்து நீடிக்கிறது வேற. இப்போ அதே நிலையில நீடிக்கிறது அப்படின்றது நிறைவு, முக்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நாம கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த 24 மணி நேரத்துல எவ்வளவு நேரம் அதுல இணைஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்தும் அதுல பக்குவம் அடைகிறது, பயணம் பயன்களை எடுத்துக்கிறது, பயணப்படுறதுன்றது சேர்ந்து இருக்கும். இப்போ படிக்கவே போறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிச்சீங்கன்னா அதுக்கான பலன். ஒரு நாளைக்கு 8 நிமிஷம் தான் படிக்கிறோம், மீதி நேரம் ஃபுல்லாக தேவையில்லாத வேலை செய்கிறோம் அப்படின்னம்னா அதுக்கான பலன். அப்போ யோகம் கற்றுக்கிட்டாலும் எந்த அளவுக்கு அதில் நம்ம இணைச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நீடிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் பயன்கள் இருக்கு. அப்போ இதில் வந்து மௌன தேகி அந்த முக்தி நிலைக்கு போகாட்டினாலும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நாம பயணப்படுறதுக்கான நேரத்தையும் அது குறிக்குது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் பண்ணுறோம், 10 நிமிஷம் பண்ணுறோம் அப்படின்னம்னா மௌனத்தில் கொஞ்ச நேரம் தான் இருப்போம். அதில் கிடைச்ச ஒரு சக்தியை வந்து இங்கிட்டு நார்மலாக அதிக நேரம் இருக்கிறோம் பாருங்க தேவையில்லாத விஷயத்தில், அதில் வீணடிச்சிருவோம். அப்போ மௌன தேகி அப்படிங்கும்போது முழுமை நிலையில நீடிக்கிறதை இங்கே குறிக்குது. அப்படி பண்ணும்போது இந்த உடலுக்கு என்ன கிடைக்குதுன்னா மரணம் இல்லா பெருவாழ்வு நோக்கி பயணப்பட முடியும். அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியமான வரி. இதுதான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடிய வரி. காமப்பால் காணற்பால் சித்தியாகும்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நுணுக்கமாக கவனிக்க வேணும். ஏன்னா காமப்பால் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா ஆணா இருந்தா விந்துவை குறிக்கும், பெண்ணா இருந்தா நாதத்தை குறிக்கும். ஏன்னா இந்த விந்துவும் நாதமும் இணையும் போது தான் ஒரு மனிதனுக்கு இந்த பிண்டம் அப்படின்ற இந்த உடல் கிடைக்குது. இந்த உடலை எடுத்த உயிர் இதுக்குள்ளே இருக்கு, அறிவு அப்படின்றது வாழ்றதுக்கான ஒரு வாழ்க்கை தொடருது. ஸோ இந்த காமப்பால் விந்துல இருந்து தான் ஒரு மனிதன் உருவாகிறான். வாழும் காலம் வரைக்கும் விந்துவோட தரத்தை பொறுத்து தான் அவனுடைய ஆரோக்கியம் இருக்கப்படுது. என்னைக்கு அந்த விந்துக்கலையம் உடையுதோ அன்னைக்கு தான் அவனுடைய மரணம் நிச்சயிக்கப்படுது. அப்ப இந்த விந்துவின் தன்மை பொறுத்து தான் அவனுடைய வாழ்க்கை சக்கரம் அப்படின்றதே இயக்கத்துல இருக்கு. ஸோ காமப்பால் காணற்பால் சித்தியாகும். விந்து அப்படின்ற ஒண்ணுல இந்த வாழ்க்கை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. விந்து அப்படின்றது பாலாவே இருந்ததுன்னா கெட்டு போயிடும். ஆனா அது பாலா இருந்து தயிரா மாறி மோரா மாறி நெய்யா மாறும்போது அது சுடர்விடக்கூடிய ஒளி வீசக்கூடிய ஒரு எரிபொருளா மாறுது, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு பயணப்படுது. அது போல இந்த விந்து அப்படின்றது பால் தத்துவத்துல இருக்கு. இது வந்து காணற்பாலா மாறணும். காணற்பால் அப்படின்றது ஒளிநிலையை தான் குறிக்கக்கூடியது. அது சரியா பக்குவப்பட்ட நிலைக்கு பயணப்பட்ட ஆரோக்கியமான அதுல இருந்து ஜீவகாந்தம், அறிவியல் சொல்லக்கூடிய பயோமேக்னெட்டிக் பவர் அப்படின்ற ஒண்ணு இந்த உடல்ல வந்து உற்பத்தி குறையாம போதுமான அளவு இந்த இயக்கத்துக்கு இருந்துகிட்டே இருக்கணும். தனஞ்சயன்னு சொல்லுவாங்க நம்ம புராண இதிகாச கதைகள்ல. அந்த தனஞ்சயன் காத்து அப்படின்ற காத்து குறைவில்லாத உடல்ல நீடிக்கக்கூடிய தன்மையை இந்த நிலைக்கு போகும்போது நாம பேசாம மௌன நிலை, அந்த இறைநிலையோட ஒன்றுன நிலை, உறைந்த நிலையில நமக்கு இது சித்தியாகுது. இந்த விந்து அப்படின்றதே பார்க்கறது மூலமா, கேட்கறது மூலமா, இந்த விந்து சக்தி அப்படின்றது புலன்கள் மூலமா செலவழியாது, உள்முகமா பயணப்பட்டு உற்பத்தி அந்த சேமிக்கக்கூடிய நிலையில ஆற்றல் மிகுந்து அறிவுக்கு பயன்பட ஆரம்பிக்குது. ஏன்னா வளரக்கூடிய ஒண்ணு என்ன எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில அறிவு மட்டும்தான். மற்ற எதுவுமே ஒரு வளர்ச்சிக்கு மேல தடைபட்டுரும். ஆனா இந்த அறிவுக்கு முழுமையை நோக்கி பயணப்படக்கூடிய தன்மை இருக்கு.
அந்த ஒரு எல்லைக்குள்ள அடைபடாத நிலை, எல்லையற்ற நிலையோட நிறையக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ அதுக்கு நாம தீனி போடும்போது மட்டுமே நாம முழுமையை நோக்கி முக்தியை நோக்கி பயணப்பட முடியும். ஆக இந்த விந்து அப்படின்றது ஆற்றலா மாறி அறிவுக்கு பயன்படணும், அழிவை நோக்கி பயணப்படக்கூடாது, புலன்கள் வெளியில அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க உள் வச்சிருக்காங்க. காணற்பால் காமப்பால் காணற்பால் சித்தியாகும், கருணை தரும் மனோன்மணியும் சித்தியாகும். இது எது குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெளிச்சம் இருக்கிற இடத்துல மனோன்மணி அப்படின்றது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒளி செல்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு ஒளி செல் இருக்கு. அந்த ஒளி செல்லை தொட்டு மற்ற எல்லா செல்களும் ஒளியா மாறும்போது நாம ஒரு நிறைவை நோக்கி, மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி பயணப்படுவோம் அப்படின்றது சித்தர்கள் சொல்லிட்டு போன ஒரு வாக்கு. அந்த நிலைக்கு பயணப்படுறதுக்கு நம்மளை இது கூட்டிட்டு போகுது. இது ரெண்டும் சித்தியாகும் போதுதான் இந்த அறிவின் வளர்ச்சி உயர உயர இந்த இடம் நம்மளை மனோன்மணியத்துக்கு கூட்டிட்டு போகுது. உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் ஒளியா மாத்துது. இப்ப இந்த நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த வெளிச்சம் இல்லை அப்படின்னா எதுவுமே புலப்படாது. கருகும்முன்னு இருட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பேன். என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்ற எதுவுமே தெரியாது. பல கேள்விகளுக்குள்ள சிக்கி சின்ன பின்னமா மாறி பயத்துல பதட்டத்துல என்ன பண்றதுனே தெரியாம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பேன். ஆனா வெளிச்சம் இருந்ததுன்னா எவ்வளவு தூரம் வேணாலும் என்னாலும் நடக்க முடியும், என்னன்றதை தெரிஞ்சுக்க முடியும், எல்லாமே தெரியும். ஒரு புத்தகத்தை பார்த்தா புத்தகம்னு தெரியும், இன்னொரு பொருளை பார்த்தா இது அந்த பொருள்னு தெரியும், உணவை பார்த்தேன்னா உணவுன்னு தெரியும். அப்ப எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கக்கூடிய தெளிந்த அறிவு எங்க கிடைக்கும்னா ஒளி இருக்கும் இடத்தில் மட்டுமே அது கிட்டும். ஆக இந்த மனோன்மணியம் அப்படின்றது சித்தியாகும் போது உங்ககிட்ட கேள்விகள் இருக்காது, எல்லா விஷயத்துக்கும் பதில்கள் மட்டுமே இருக்கும், முழுமை மட்டுமே உங்ககிட்ட இருக்கும், நிறைவு மட்டுமே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே குறிக்குது. ஸோ இதுக்கு மேலே இன்னும் அந்த வரக்கூடிய வரிகளுக்கு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ரொம்ப நேரம் இந்த வீடியோ நீடிச்சுக்கிட்டே போகும். அடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த வரிகளுக்கான சில விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.